நிலத்தடி நீருக்கெல்லாம் நீங்க வரி விதிச்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி ட்ரெயின் டிக்கெட் ஏறினதே குறைக்கணும்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் தலைவரே சொல்லியிருக்காங்க. நிலத்தடி நீருக்கெல்லாம் எப்படி வரி விதிக்க முடியும்? எப்படி அது சரியா இருக்காது சார்.
விவசாயிகள் இப்ப கண்டன போராட்டம் வேற நடத்திட்டு இருக்காங்க.
இது நிலத்தடி நீருக்கு வரி.
ஆமாண்ணே, அதுக்கு ஆதரவு விவசாய
அப்புறம்
இன்னைக்கு
போராட்டத்துக்கு நீங்க எதுவும் ஆதரவு தெரிவிக்கிறீங்களா?
நான் எப்படி சொல்லக்கூடாது, முதலமைச்சர் கூட கேட்கணும். அவருக்கு அவர் தான் காலையிலே சொல்லிட்டார் நிலத்தடி நீருக்கு வரி விதிப்பது தவறுன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் நாங்க அதை ஆதரவு தான். அதான்
இன்னைக்கு நிலத்தடி நீருக்கு வரி விதிக்கிறாங்க. இது மாதிரி ஒவ்வொன்றா கொண்டு போயிட்டே இருந்தாங்கன்னா இருக்கிற விவசாயிகள்
ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் நீட்டு தேர்விலிருந்து அல்லது இந்த கவர்னர் கையெழுத்து போடாதிலிருந்து எல்லாத்தையும் நீதிமன்றத்து மூலமாக தான் இந்த கழக அரசு தளபதி அவர்கள் வெற்றி பெற்று வருகிறார்கள். அப்படி ஏதாவது ஒவ்வாத நம் மக்களுக்கு ஒவ்வாத ஒரு சட்டம் வருமானால் நம்முடைய தலைவர் முடிவெடுத்து நீ கேட்பார்கள். கேட்கவில்லை என்று சொன்னால் நீதிமன்றம் மூலமாக தான் வெற்றி பெறும்.
நான் இன்னைக்கு கூட்டத்தோட முக்கியத்துவம் என்ன, என்ன அறிவுறுத்தீங்க?
இன்னைக்கு கூட்டத்துடைய முக்கியம் வந்து நாளைக்கு ஒன்னாம் தேதி இன்னைக்கு தலைவர் வந்து உறுப்பினர் சேர்க்கைய முறைப்படி பத்திரிகையாளர் சந்தித்து சொல்றாரு. மூணாம் தேதி முறைப்படி ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரத்துல நம்முடைய வலைதள பொறுப்பாளர்களை அழைச்சு எப்படி உறுப்பினர் சேர்க்கணுங்கிறத ஆப்போடு சேர்த்து சேர்க்கணுங்கிறது கொத்து கொடுத்துருக்காங்க. அதை கத்துக்கிட்டு எல்லாரும் உறுப்பினர் மூணாம் தேதியில இருந்து தலைவர் ஆரம்பிக்கும் போது நம்ம நிறைய செய்யணுங்கிறதுக்காக தான்
ஒருங்கிணைந்த டெல்டா மாவட்டத்துல வெற்றி வாய்ப்பு இருக்கு.
பெரிய பிரகாசமா இருக்கு. ஏற்கனவே வெற்றி பெற்றது போல மீண்டும் தளபதி அவர்கள் கேளு, மீண்டும் கழகம்தான் வெற்றி பெறும். கழகத்தை சார்ந்தவர்கள் தோழமை கட்சி கழகத்தோடு இருக்கிறவர்கள் தான் வெற்றி பெறுவார்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெறும்னு சொல்லிட்டு இப்ப எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள உள்ளாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அது என்ன
இது வந்து பிரயோஜனமான கேள்வி கேட்ட.
செல்வ பெருந்தகை
ஏங்க அவரு பின்ன எப்படி சொல்லிட்டு போவாரு? அவரு முடிஞ்சதா அவர் பாக்குறாரு. நாங்க
செல்வ பெருந்தகை வந்து இவரு ராமதாஸ் அவர் வந்து பார்த்திருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏங்க அவரை பெரியவரை போய் பாக்குறாங்க, ஒவ்வொரு கட்சிக்காரங்களும்.
சந்திச்சிருக்காரு.
ஏங்க நீங்க போங்க
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எதை முன்னிறுத்தி தேர்தல் பிரச்சாரத்தை?
சார்? ஒரு தேர்தல்ல தலைவர் மண்டல பொறுப்பாளராக போட்டிருக்காரு. கொள்கையை டிசைன் பண்றதோ அல்லது வந்து ஒவ்வொரு தேர்தல் அறிக்கை கொடுக்கிறதோ முதலமைச்சர் பார்த்து முடிவு செய்யணும். அவர் என்ன சொல்றாரோ அதுதான் செய்ய முடியும். என்னோட எதை நிறுத்தி நான் எப்படி சொல்ல முடியும்? தலைவர் தான் சொல்லணும்.